பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். BEHIND EVERYTHING short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. உங்களுக்கு முன்னோர்கள் சாபம் இருக்கிறதா? தோஷம் இருக்குதுங்களா? ஏதேனும் ஒரு நல்ல காரியம் செய்யும் பொழுது தடங்கள் ஏற்படுகிறதா? உங்கள் முன்னோர்களுக்கு ஒரு தடவையாவது எள்ளு சாதம் படைச்சிருக்கீங்களா? மகாலய பட்சத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் இந்த அனைத்து கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடைக்கும். எங்கள் சேனலை முதல் பார்க்குறவங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இந்த மகாலய பட்சத்தை பற்றி பார்ப்போம். மகாலய பட்சம் எனப்படும் பதினைந்து நாட்களுக்கும் பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி நாம் செய்யும் அனைத்து வழிபாடுகள் உள்ளிட்டவற்றை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்கும் காலம் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. மனிதர்கள் ஒவ்வொருவரும் மூன்று விதமான கடன்களை கண்டிப்பாக பூர்த்தி செய்ய வேண்டும். அதில் ஒன்று பித்ருக்கடன். இதை நிறைவேற்றுவதற்கு மிகச்சிறந்த காலமே இந்த மகாலயபட்சம் காலமாகும். மகாலயபட்சத்தின் பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் நம்முடனேயே பூமியில் தங்கியிருப்பார்கள் என்பதனால் இந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு இறைக்கும் தண்ணீர் அவர்களின் தாகத்தை தணிப்பதாகவும், எள் கலந்த அன்னம் அவர்களின் பசியை போக்குவதாகவும் சொல்லப்படுகிறது. பித்ருக்களின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலத்தையே மகாலயபட்சம் என்கிறோம். மகாலயம் என்றால் ஒன்று சேருதல் என்ற பொருள். அதாவது பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய அனைத்து இறந்த முன்னோர்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூலோகத்திற்கு வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலமாகும். நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இல்லாமல் நமக்கும் இந்த பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆசி வழங்குவதற்காக பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி நாம் செய்யும் தான தர்மங்கள், வழிபாடுகள், தர்ப்பணம், சிரார்த்தம் போன்ற காரியங்களை நேரடியாக ஏற்றுக்கொண்டு நமக்கு அருளை வழங்கும் பதினைந்து நாட்கள் கொண்ட காலத்திற்கு தான் மகாலயபட்சம் என்று பெயர். இது ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை முதல் நாள் துவங்கி அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் மகாலயபட்சம் என சொல்லப்படுகிறது. மகாலயபட்ச காலத்தின் நிறைவாக வரும் அமாவாசையே மகாலய அமாவாசை என்று கூறப்படுகிறது. வருடத்தில் தவற விடாமல் பித்ரு வழிபாடு செய்ய மூன்று அமாவாசைகளில் மகாலய அமாவாசையும் ஒன்று.
மகாளய பட்சம் காலத்திற்கும் மகாபாரதத்திற்கும் ஒரு தொடர்பிருக்கிறது. சொல்கிறேன் கேளுங்கள். மகாபாரதத்தில் கர்ணன் இறந்த பிறகு அவன் நேரடியாக நரகத்திற்கு தான் அழைத்துச் செல்லப்பட்டான். அவனுக்கு சந்தேகம் இருந்தது. அவன் செய்த புண்ணிய பலன்களுக்காகத்தான் அவனுக்கு சாப்பிடுவதற்கு தங்க நகைகள் கொடுக்கப்பட்டது. உணவாக தங்கத்தை எப்படி சாப்பிட முடியும் என குழம்பிய கர்ணன் இது பற்றி யமதர்மராஜாவிடம் கேட் சென்று கேட்டான். கர்ணனுக்கு விளக்கிய யமதர்மராஜா, நீ வாழும் காலத்தில் பெரிய கொடை வள்ளலாக கேட்டவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கியவனாக இருந்திருக்கலாம். ஆனால் கடைசி வரை உன்னுடைய முன்னோர்கள் யார் என்று தெரியாததால் நீ வாழ்நாளில் ஒரு முறை கூட உன்னுடைய முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் அளித்து அவர்களை திருப்திப்படுத்தவில்லை. அதனால்தான் நீ பெரும் புண்ணிய காரியம் செய்திருந்தால் கூட சொர்க்கத்தில் உனக்கு இடம் இல்லாமல் நரகத்திற்கு அழைத்து வர செல்லப்பட்டிருக்கிறாய் என்று கூறினார் யம தர்மராஜா. வேண்டுமானால் நான் உனக்கு ஒன்று செய்கிறேன். பூலோகத்துக்கு உன்னை அனுப்புகிறேன். நீ உன் முன்னோர்களை கண்டறிந்து பிண்ட தர்ப்பணம் செய்து கொண்டு வா என்று கூறினார் அந்த யம தர்மராஜா. அவ்வாறே ஆகட்டும் என்று கூறிவிட்டு கர்ணனும் பூலோகத்திற்கு மீண்டும் வந்து தன்னுடைய முன்னோர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தர்ப்பணம் அளித்து சிரார்த்த காரியங்களை நிறைவாக செய்த பிறகே கர்ணனுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைத்ததாக நம் நூல்கள் சொல்கின்றன. கர்ணன் பூமியில் வந்து தங்கியிருந்த அந்த பதினைந்து நாட்களே இந்த மகாலயபட்சம் காலமாக நாம் கொண்டாடுகிறோம். இப்படி முக்கியமான காலத்தில் நாம் நம் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதே இந்த மகாலயபட்சத்தின் பொருளாகும். இந்த பதிவிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், இந்த வருடம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி வரை உள்ள அந்த பதினைந்து நாட்கள் மகாலயபட்ச காலமாகும். இதுவரை உங்கள் முன்னோர்களுக்கு நீ எந்த ஒரு தர்ப்பணம் செய்யா செய்யவில்லை என்றால் இந்த பதினைந்து நாட்களை பயன்படுத்தி நீங்கள் தர்ப்பணம் செய்தால் உங்கள் முன்னோர்களின் சாபம் தோஷம் நீங்கி நல்ல காரியங்கள் வெகுவாக நடைபெறும் என்பது இந்த பதிவின் முக்கிய கருத்து. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல பதிவு அடுத்தது உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவிலிருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தா. நன்றி, வணக்கம்.